அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இது Sri Pathrakali learning hub YouTube channel. So இன்றைக்கி நம்ம வந்து இரண்டாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து வேரியபிள்னா என்ன, அது எப்படி வந்து டிக்ளேர் பண்ணுறது, அண்ட் அகெயின் எப்படி வந்து ஒரு அவுட்புட்டை வந்து டிஸ்பிளே பண்ணுறது, அண்ட் கமெண்ட் அப்படின்னா என்ன. ஸோ இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ஏற்கனவே நம்ம வச்சிருக்கிற அந்த எக்ஸாம் அப்படிங்கிற ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கஸ்டி டாக்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடுங்க. போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து முதல்ல டெலீட் பண்ணிடலாம், சரியா? ஏன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறோம் முதல் தடவை கற்றுக்கிறதுனால. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, எல்லா ஃபோல்டருமே நான் வந்து கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு டெலீட் பண்ணிடுறேன். இது வந்து பிகினர்ஸ்க்கு மட்டும், சரியா? இது ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களே, ஏன்னா நீங்கள் யாராவது கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதை போய்ட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, டெலீட் பண்ணிடக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, கஸ்டி டாக்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே இப்போ எதுவுமே கிடையாது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ இப்போ எம்டியாக இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நோட் பேடை ஓப்பன் பண்ணுறோம். நோட் பேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அவுட்புட் எப்படி டிஸ்பிளே பண்ணுறோம். அவுட்புட்னா என்னென்னா, இப்போ உதாரணமாக எக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் welcome அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து அவுட்புட் அப்படிங்கிறது. ஸோ அதாவது welcome அப்படிங்கிற மெசேஜை நமக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணும். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணேன்னா, அந்த டி கோலனில் போயிட்டு அந்த எக்ஸாம் ஃபோல்டரில் அந்த கஸ்டி டாக்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா, லேப் ஒன் டாட் பிஹெச்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கே வந்து ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன பண்ண இந்த மாதிரி கொடுத்துடணும். கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு சேவ் அப்படின்னு கொடுத்துருங்க. சரி, கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, திருப்பி குரோம் ப்ரௌசர் வந்துட்டு ஜஸ்ட் ரன் பண்ணுங்க. வந்துட்டா? So lab one dot P H P. So இதுதான். ஸோ அப்போ சிம்பிளாக என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து கஸ்டி டாக்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே லேப் ஒன் டாட் பிஹெச்பி அப்படிங்கிற ஒரு ஃபைல் வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து நான் ரன் பண்ணி காட்டியிருக்கிறேன். சரி, ஓகே. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இதே இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பிரிண்ட் அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அப்படிங்கிற வேர்டும் எதுக்காகனா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக தான், சரியா? ஸோ எக்கோ அப்படிங்கிறத யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அப்படின்னு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சரி. இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து வேரியபிள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். உதாரணமாக இப்போ வேரியபிள் அப்படின்னா என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல சிம்பிளாக ஒரு ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்டோடைய நேம் அப்படின்னு போடுறேன். ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு போட்டுட்டு இப்போ ராஜா அப்படின்னு போட்டாச்சு, சரியா? ஓகே. அப்புறம் ஸ்டூடெண்ட்டோடைய ஏஜ் என்னன்னு போட்டுட்டு என்ன செய்யறேன்னா ஒரு டுவெண்ட்டி அப்படின்னு போடுறேன். ஓகே, ஸோ அப்போ இதுதான் வந்து இதில் ராஜா அப்படிங்கிறது ஒரு டேட்டா. இது என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு டேட்டா டைப் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டுவெண்ட்டி அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஏஜ். அப்போ டுவெண்ட்டி அப்படிங்கிறது ஒரு இன்டிஜர் வேல்யூ, இன்டிஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆவரேஜ் மார்க், சரியா? ஆவரேஜ் இப்போ உதாரணமாக ஏவிஜின்னு போடலாம். ஏவிஜி மார்க் அப்படி, அதாவது ஆவரேஜ் மார்க் அப்படின்னு போட்டுட்டு ஒரு எயிட்டி பாயிண்ட் ஃபிஃப்டி அப்படின்னு போடுறேன். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளோட் டேட்டா டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு டேட்டா, இதோட டைப் என்னது, ஃப்ளோட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி மூணு வேரியபிள் வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வேரியபிள் அப்படிங்கிறது ஒரு டேட்டாவை டெம்பரவரியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. ஒரு டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு இடம் பேர் தான் வந்து வேரியபிள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கரெக்டாக வந்து இந்த ராஜாங்கிற நேம் வந்து இந்த ஸ்டூடெண்ட் நேமில் ஸ்டோர் ஆயிருச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல என்ன செய்வாங்கன்னா எக்கோ அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணணும். இந்த மாதிரி எக்கோன்னு போட்டு என்ன செய்யணும், ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ஒரு செமிகோலன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சேவ் பண்ணுங்க. இப்போ என்ன நடக்குன்னு பாருங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரீலோட் பண்ணும்போது இங்கே கண்டிப்பாக என்ன செய்யுது, எரர் வருது. அப்போது இதில் ஒரு விஷயத்தை என்ன கவனிக்கணும்னா, வேரியபிள் டிக்ளரேஷனை பொறுத்த அளவுக்கு வந்து அது வந்து வேரியபிளாக கன்சிடர் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிம்ப் அந்த வேரியபிளுக்கு முன்னாடி டாலர் சிம்பிளை நீங்கள் என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். என்ன சிம்பிள் யூஸ் பண்ணணும், டாலர் சிம்பிள். ஸோ அப்போ டாலர் சிம்பிள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அது வந்து வேரியபிள் அப்படின்னு எடுத்துக்கும். ஸோ இப்போ சேவ் பண்ணியாச்சு. திருப்பி இதை ரீலோட் பண்ணுங்க, வந்துருச்சா? ஸோ ராஜா. அப்போ அதே இடத்துல ஸ்டூடெண்ட் நேம் எடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் ஏஜ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ என்ன பண்ணும், அது ஏஜ் வந்து டிஸ்பிளே பண்ணும். இதே சேம் தான் ஏவிஜி மார்க் சிம்பிள். ஸோ திருப்பி வாங்க, முடிஞ்சிச்சா? ஸோ இது வந்து அந்த வேரியபிளில் என்ன ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட். ஓகே, இதை வச்சு என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வேரியபிள் டிக்ளரேஷன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, வேரியபிளுக்கு முன்னாடி இப்படி நம்பர் போட்டு போடக்கூடாது. நூறு ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு போட்டிங்கன்னா அது என்ன செஞ்சிடும், இந்த மாதிரி எரர் அப்படின்னு வந்துடும். சரியா? அதே மாதிரி இதுக்கு இடையில வேரியபிளுக்கு இடையில எக்காரணத்தை கொண்டு ஒரு ஸ்பேஸ் விடக்கூடாது. இந்த மாதிரிலாம் ஸ்பேஸ் விட்டால் அது என்ன செய்யாது, அலோவ் பண்ணாது. அப்போது ஸ்பேஸ் விடுற மாதிரி வேணும்னா ஜஸ்ட் ஒரு அண்டர் ஸ்கோர் சிம்பிள், இந்த மாதிரி அண்டர் ஸ்கோர் சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் இது ஒர்க் அவுட் ஆகும். சரியா? மற்றபடி என்ன செய்யக்கூடாது, இதுக்கு முன்னாடி போயிட்டு ஹண்ட்ரட் இந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனிங்ஃபுல்லாக நேம் வைக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ராஜான்னு போட்டுட்டு கிளாஸ் நேம் அப்படின்னு சொல்லி போட்டால் அது வந்து அர்த்தமாகாது. ஸோ அப்போது என்ன வேல்யூ நீங்கள் ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு நேமை வந்து நீங்கள் வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த ஸ்டெப் ஓவர். சரி, இப்போ நம்ம அடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள், இப்போ ஏ ஈக்குவல் டு டுவெண்ட்டி அப்படின்னு போடுறேன். அடுத்து பி ஈக்குவல் டு டுவெ தேர்ட்டி அப்படின்னு போடுறேன். அடுத்து சி ஈக்குவல் டு என்ன பண்ணுறேன், இப்போ வந்து ஏ ப்ளஸ் பி அப்படின்னு போட்டாச்சு. சரியா? அப்போது இங்கே ஏங்கிறது ஒரு வேரியபிள், பிங்கிறது ஒரு வேரியபிள், சிங்கிறது ஒரு வேரியபிள். ஸோ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி என்ன செய்கிறோம், சிங்கிற வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிடுறோம். இப்போ ரன் பண்ணி பார்க்குறோம். ஸோ என்ன ஆச்சு, ஏற்கனவே சொன்னது தான். இதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், ஒரு டாலர் சிம்பிள் போடணும். போடலைன்னா இந்த மாதிரி எரர் வந்துடும். ஓகே, இப்போ நம்ம சேவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரன் பண்ணலாம், எந்த எரரும் வரல. அப்போது ஏங்கிற வேரியபிளில் என்ன ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எக்கோ அப்படின்னு போட்டுட்டு டாலர் ஏ அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ ரன் பண்ணுங்க. Just right click reload, twenty வந்துருச்சா? சரி, இப்போ அதே இப்போ அதே திருப்பி காப்பி பண்ணிட்டு கீழே போடுங்க, பின்னு போடுங்க. இப்போ என்ன ஆகுது, தேர்ட்டி. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, திருப்பி ஒரு வேல்யூ சின்னு போடுங்க. That's all.
ஃபிஃப்டி. ஓகே சார், இது என்ன சார் கீழே இப்படி ஸ்ட்ரைட்டாக பக்கத்தில் பக்கத்தில் வருது, ஏன் கீழே கீழே வராதுன்னா வர வைக்கலாம், அதுக்கு தான் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். சரி, இதுக்கு முன்னாடி ஒரு டபுள் கொட்டேஷன் போடுங்க. இது வந்து என்னது, ஏ வேல்யூ அப்படின்னு போடுறோம். அப்போ ஏ வேல்யூ அப்படின்னு போட்டுட்டு இது பக்கத்தில் ஒரு டாட் வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக மாற்றுறதுக்காக நான் வேறு ஃபாண்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். So Bookman old style, sorry இங்கே ஏன்ட்ட ஒரு ஃபாண்ட் வச்சுருக்கிறேன். ஸோ அந்த ஃபாண்ட் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃபாண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஏ வேல்யூ அப்படின்னு போட்டு டபுள் கொட்டேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல டாட் சிம்பிள் யூஸ் பண்ணிட்டு டாலர் ஏ அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள், ஏ வேல்யூ டுவெண்ட்டி. அதே மாதிரி இதை காப்பி பண்ணிவிட்டு இங்கேயும் போடுங்க. இது வந்து என்ன பண்ணுறோம், பி வேல்யூ அப்படின்னு போட்டு இதை சேவ் பண்ணுங்கள், பி வேல்யூ. ஸோ அதே மாதிரி இங்கே என்ன பண்ணோம்னா சி வேல்யூ அப்படின்னு போட்டுட்டு that's all. Okay, so இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா இப்படி டபுள் கொட்டேஷன் கொடுத்து இப்படி ஆட் பண்ணிக்கலாம். சரி சார், எனக்கு இன்னும் கொஞ்சம் கீழே கீழே வரணும்னா என்ன பண்ணுறது அதையும் சொல்கிறேன். இப்போ இந்த டாலர் ஏக்கு அப்புறமா என்ன செய்யணும், ஒரு டாட் வைங்க. இங்கே நான் வச்சுட்டு ஒரு போட்டுட்டு இங்கே ஒரு டபுள் கொட்டேஷன் போட்டுட்டு ஹாய் அப்படின்னு போட்டிங்கன்னா என்ன பண்ணுன்னா ஏ வேல்யூ டுவெண்ட்டி ஹாய் அப்படின்னு வந்துடும். வந்துருச்சா? டுவெண்ட்டி ஹாய் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ என்ன சார் பண்ணுறது, கீழே வரைக்கும் என்ன செய்யணும்னா இதில் வந்துட்டு ஒரு பிஆர் ஒரு ஹெச்டிஎம்எல் டேக், இது வந்து ஹெச்டிஎம்எல் டேக் பிரேக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த லைனுக்கு போயிடும். இந்த இடத்துல ஒரு ஸ்லாஷ் கொடுங்க, வந்துட்டா? ஓகே, இப்போ அதே மாதிரி இதை காப்பி பண்ணிக்கோங்க. இதே மெத்தடை அப்படி கா ஃபாலோ பண்ணுங்கள், காப்பி பண்ணிக்கோங்க, இதுக்குள்ளே பேஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன செய்யணும், பிஆர் கொடுத்தாச்சு. இப்போ சேவ் பண்ணுங்கள், கீழே கீழே வந்துருச்சா? இதுதான் கீழே கீழே வர வைக்கிறதுக்காக மெத்தட். சரி, இதே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் போல்டாக வேணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு முன்னாடி பி அப்படின்னு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த இதுலேயும் பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா போல்டாக காட்டும். இதுக்கு ஹெச்டிஎம்எல் படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வரும். இதில் கலர் வேணும்னாலும் கொடுக்கலாம். ஸோ அது போக போக நான் சொல்கிறேன். இதுதான் வந்து வேரியபிள் டிக்ளரேஷன் பண்ணக்கூடிய மிக மிக முக்கியமான ஸ்டெப்ஸு. அடுத்தது அடுத்து கமெண்ட்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ கமெண்ட் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு என்னென்னா, ஜஸ்ட்டு இப்போ நான் வந்து என்ன செய்கிறேன், முந்தின ப்ரோக்ராமில் இது என்ன பண்ணுறோன்னா ரெண்டு நம்பரை நான் வந்து கூட்டுறேன் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ அப்போ என்ன செய்யணும், ஒரு ஹேஷ் அப்படிங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணிவிட்டு சம் ஆஃப் டூ வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டா என்ன பண்ணணும்னா இதில் எந்த எரரும் வரப்போகிறதில்ல, ஜஸ்ட்டு ஒரு என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு கமெண்ட்டை தான் இந்த சம் ஆஃப் டூ இந்த இடத்துல ஹேர்ஸ் அப்படிங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணுறது. அதே வந்து ரெண்டு மூணு லைன் வந்து நீ கமெண்ட் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்லாஷ் போடணும், இதில் ஒரு டபுள் கொட்டேஷன் இந்த மாதிரி ஸ்டார் சிம்பிள் போடணும். அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்துட்டு இதில் ஒரு ஸ்டார், இதில் ஒரு ஸ்லாஷ் இந்த மாதிரி போட்டுக்கணும். இதில் வந்து நீங்கள் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா சில லைன்ஸ் வந்து அடிச்சுக்கலாம். சரியா?
எந்த அவுட்புட் வரப்போகிறதில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் கீழே என்ன சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் மாதிரி, ஒரு குறிப்பு மாதிரி. நீங்கள் ப்ரோக்ராம் வந்து ஒரு பத்து லைன் இருபது லைன்னா ஓகே, இப்போ தௌசண்ட் லைன்ஸ் போகும்போது எங்கெங்கே என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நோட் பண்ணுறதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இப்போ இதை நான் டெலிட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இதில் என்ன செய்யலாம், ஒரு ரெண்டு ஸ்லாஷ் போட்டுட்டு சரியா சம் ஆஃப் டூ வேல்யூஸ் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த கமெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ரெண்டு டேட்டா டைப்பை பார்த்து பார்த்துட்டோம், இன்டிஜர் பார்த்துட்டோம், ஸ்ட்ரிங் பார்த்துட்டோம், ஃப்ளோட் வேல்யூஸ்னு பார்த்துட்டோம். ஃப்ளோட் வேல்யூ என்ன சொல்லியிருக்கிறேன், இப்போ தேர்ட்டி பாயிண்ட் ஃபிஃப்டி அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஃப்ளோட். ஸோ அப்போது பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ஏ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும், சாரி டாலர் சிம்பிள் யூஸ் பண்ணல, வெரி சிம்பிள். ஸோ இன்றைக்கி போதும். ஸோ இன்னொரு அடுத்த நாளில் வந்து நான் நாளைக்கு வந்து இன்னொரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.